வணக்கம். எனது வாக்கு எனது உரிமை, வாக்கு விற்பனைக்கு அல்ல என்பது குறித்து சுய உதவிக்குழு பெண்கள் ரங்கோலி கோலமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இனி விரிவான செய்திகள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் தேர்தல் குறித்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரியலூர் ஒன்றிய அலுவலக வளாகத்தில் தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம் என்ற ஸ்லோகத்துடன் சுய உதவிக்குழு பெண்கள் தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு ரங்கோலி கோலமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு, வாக்களிப்பது நமது உரிமை, எனது ஓட்டு விற்பனைக்கு அல்ல, வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்பதை எடுத்து கூறும் வகையில் பல்வேறு வண்ணங்களில் அழகிய கோலமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனை அரியலூர் மாவட்ட ஆட்சியரும் சிதம்பர தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஆனிமேரி சொர்ணா பார்வையிட்டார். அப்பொழுது தேர்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோலத்தில் வலியுறுத்தியுள்ள வாசகங்களை அந்தந்த பகுதியில் வாக்காளர்களுக்கு சுய உதவிக்குழு பெண்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதனையடுத்து தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமிதம் என்ற முப்பது அடி பேனருடன் அனைத்து வாக்காளர்களும் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற முன்வர வேண்டும் என வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நிகழ்ச்சியில் பல்வேறு துறை உயர் அதிகாரிகள், சுய உதவிக்குழு பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.